எல்லாம் முடிஞ்சிருச்சு. விஷ்ணு மாமா நம்மளை பத்தி எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. வீட்ல ஒத்துக்கலைன்னா நான் என்ன பண்ண முடியும்? என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எங்க அண்ணனுக்கு எங்க அண்ணனுக்கு கோவம் வந்தா என்ன பண்ணுவானே தெரியாது. உங்களை பார்த்தா கைய காலை உடைச்சிருவேன்னு தான் என்கிட்ட சொன்னான். என் விஷ்ணு மாமாக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னால அதை தாங்கிக்க முடியுமா? வேற ஒரு மதத்தை சேர்ந்த ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க கன்சர்வேட்டிவ். அவங்களுக்கு என்ன விட ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா.
ம், அது வேணா கிடைக்கலாம். ஆனால் உனக்கு என்னை விட ஒரு நல்ல பையன் கிடைப்பானா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ,
என்னால உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணுதான் உறுதியா சொல்ல முடியும். இன்னொரு ஜென்மம் இருந்தா நான் உனக்கு தான் சொந்தம்.
என்ன இன்னொரு ஜென்மம்? இந்த போன ஜென்மம் அடுத்த ஜென்மம் அதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.
அப்படி சொல்லாதீங்க மாமா.
ம்.
நான் திரும்பி பார்க்க மாட்டேன். என் மனசுக்குள்ள எப்போதும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அன்வர் முகம் இருக்கு. எனக்கு அது போதும்.